கரூர் சம்பவத்தில் CBI தன்னுடைய கிடுக்குப்பிடி விசாரணையை ஆரம்பித்திருக்கிறது. தவெக கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் விசாரணை வளையத்திற்குள் சிக்கியிருக்கிறார்கள். விசாரணை தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக இந்த விசாரணை விஜய் மீது பாயும். அமித்ஷா அவர்கள் சென்னை வரக்கூடிய சூழ்நிலையில், அவர்களுடைய கூட்டணி கணக்குகளை எல்லாம் முடிவு பண்ணக்கூடிய இந்த கால சூழ்நிலையில் இந்த விசாரணை மிக மிக முக்கியத்துவம் பெறுகிறது. அது மட்டுமல்ல, விஜயை கூட்டணிக்கு கொண்டு வருவதற்கான அத்தனை அடவுகளையும் பாஜக செய்து கொண்டிருக்கிறது என்கிற பேச்சு எழுந்திருக்கிறது. அதனுடைய அடிப்படையில தான் நாம் இந்த காணொலியை பார்க்க போகிறோம். 2026 தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் தீவிரப்படுத்த தொடங்கி இருக்கிறது. திமுக தன்னுடைய கூட்டணி பேச்சுவார்த்தையை ஆரம்பித்திருக்கிறதான தகவல்கள் எல்லாம் வந்திருக்கு. ஏற்கனவே திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தாவேக்காவோடு பேசிட்டு இருக்கு. தாவேக்காவும் காங்கிரஸும் கூட்டணி அமைக்க கூடும் அப்படிங்கிற பேச்சுக்கள் எல்லாம் எழுந்தது. இப்போதைக்கு அதற்கான முற்றுப்புள்ளி விழுந்திருக்கிறது. அவங்க பேச்சுவார்த்தையை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த நிலையில பாஜக அதிமுக கூட்டணி இங்க எப்படி வலுவாக இருக்கு அப்படின்னு பார்த்தா எந்த வலுவும் அந்த கூட்டணிக்குள்ளால இல்லை. இன்னும் சொல்ல போனா அதிமுக கட்சியே உடஞ்சு சின்ன பின்னமாக இருக்கு. அவர்களை எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டிய தேவை இருக்கு. இந்த நேரத்துல தான் அமித்ஷா அவர்கள் சென்னை வருகிறார்கள். இதோட நம்ம இந்த CBI விசாரணையை பொருத்தி பார்க்க வேண்டியது இருக்கு. என்னன்னா, இந்த கரூர் சம்பவம், அதுல எஸ்ஐடியை தமிழக அரசு அமைச்சது. இதற்கு எதிராக தவெக கோர்ட்டுக்கு போய் CBI விசாரணை பெற்று தந்தாங்க. இதே மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லி அவர்கள் கொண்டாடிட்டு இருந்த அந்த சூழ்நிலையில தான் இது வெற்றி இல்லை, இது பாஜகவினுடைய கரங்கள்ல தாவேக்காவினுடைய குடுமி சிக்கி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்மை போன்றவர்கள் பேசிட்டு இருந்தோம். நிச்சயமாக அப்படிதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்போ இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்தளவில் வேலுசாமிபுரத்தில் சம்பவம் நடந்த அந்த இடத்துல இருந்த நபர்களை CBI அன்றாடம் விசாரணையில் எடுத்து அதற்கான விஷயங்கள் எல்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த தவெக கட்சியினுடைய அலுவலகத்தில் போய் பிரச்சார வாகனத்தில் இருந்த சிசிடிவி காட்சிகளை எல்லாம் தரணும் அப்படின்னு சொல்லி பேசின போது அவர்கள் அந்த காட்சிகள் எல்லாம் இப்போ கொடுத்துருக்குறாங்க. இந்த காட்சிகளுடைய அடிப்படையில் தான் இப்போ விசாரணைகள் போயிட்டுருக்கு. குறிப்பாக ஒவ்வொரு நாளும் 20 நபர்களை விசாரிக்கிறதாக சொல்கிறாங்க. ஏற்கனவே ஆம்புலன்ஸ் டிரைவர்கள், மின்சார ஊழியர்கள், அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், அந்த இடத்துல வந்து கடை வச்சிருக்கிறவங்க, இப்படி ஏகப்பட்ட நபர்களை வந்து விசாரிச்சிட்டதாக தகவல்கள் வந்து வருது. குறிப்பாக இவங்க அந்த வீடியோ காட்சிகளை வச்சுக்கிட்டு இந்த காட்சி நடக்கும்போது நீங்கள் எப்படி இருந்தீங்க, எங்கே இருந்தீங்க, இது உங்களுக்கு தெரியுமா, இதற்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்கா, நீங்கள் அந்த கூட்டத்தில் தான் இருந்தீங்களா, இந்த ரீதியில் வந்து அவர்களுடைய அந்த விசாரணை எல்லாம் இருக்குது. இப்போ வசமாக இந்த நபர்கள்லாம் இந்த விசாரணையில் வந்து சிக்கியிருக்காங்க. ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், மதியழகன், பவுன்ராஜ், இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் இப்போ விசாரணை வளையத்துக்குள்ளால இருக்கிறாங்க. கரூர் பிரச்சாரத்தில் இந்த விஜயினுடைய இந்த கூட்ட திட்டங்களை எல்லாம் முறைப்படுத்தினது, எங்கெங்க நடத்தணும், எந்த டைமுக்கு நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் திட்டமிட்டது வாய்ஸ் ஆஃப் காமன். அது வந்து ஆதவ் அர்ஜுனாவுடைய நிறுவனம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதில் ஏற்கனவே இன்னொரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா 63 ட்ரோன் கேமராக்களை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்க. இந்த காட்சிகளை எடுத்து ஜனநாயகன் திரைப்படத்தில் பயன்படுத்துறதுக்கு அவர்கள் வந்து கூட்டத்தை சேர்த்தாங்க இப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை nakkheeran கோபால் அவர்கள் வந்து தெரிவித்தார், மூத்த பத்திரிகையாளர். அப்போ இதற்கு எந்த விதமான மறுப்பையும் இதுவரைக்கும் இவர்கள் வந்து சொல்லலை. அப்போ இதுல இந்த ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஏற்கனவே வாய்ஸ் ஆஃப் காமனுடைய ஒரு ஊழியர் தலைமறைவானார். அதற்கு பிறகுதான் இந்த சிசிடிவி காட்சிகள் எல்லாம் வந்து கட்சியினர் போய் CBI அலுவலகத்தில் வந்து ஒப்படைச்சாங்க. இப்போ இந்த காட்சிகளுடைய அடிப்படையில் இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட வந்து விசாரணை கிடுக்குப்பிடியாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற தகவல்கள்லாம் வந்திருக்கு. குறிப்பாக இந்த கரூர் சம்பவம் நடந்துட்டு இருக்கிற போது ஆதவ் அர்ஜுனா அந்த வாகனத்தில் ஏறி விஜய்கிட்ட என்ன பேசினாரு, என்ன விஷயங்கள் வந்து பரிமாறப்பட்டது, அங்கே நடந்த சம்பவங்கள் வந்து விஜய்க்கு தெரியுமா, அங்கே இருந்த சூழல் என்ன, அதை வந்து விஜய்கிட்ட சொல்லாம மறைச்சாங்களா, இல்லைன்னா விஜய்க்கு தெரிந்த பிறகுதான் அவர் பேசிட்டு இருந்தாரா, உள்ளால ஆம்புலன்ஸ் வந்ததே, இந்த ஆம்புலன்ஸை அழைத்தது யாரு, யார் ஃபோன் பண்ணாங்க, கட்சியினர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்களா, இதுல செருப்பு எரிஞ்சது யாரு தெரியுமா அது உங்களுக்கு, பாட்டில் தண்ணி வந்து விஜய் அவர்கள் வீசி கொடுக்குறாரு, எத்தனை பாட்டில் தண்ணி கொடுத்தாரு, எங்க கொடுத்தாரு, அந்த மக்கள் எப்படி என்ன சூழ்நிலையில இருந்தாங்க, இந்த மாதிரியான கிடுக்குப்பிடி கேள்விகளை எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ இதுல நிச்சயமாக அவர்கள் வந்து லாக் செய்யப்படுவாங்க. ஆதவ் அர்ஜுனாவும் இந்த ஆட்களும் என்ன பேசிட்டு இருந்தாங்க ஏற்கனவே, இது வந்து திமுகவினுடைய சதி. இந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது உள்ளால பலரும் வந்து ஸ்ப்ரே அடிச்சாங்க, மயக்கம் போட்டு விழுந்தாங்க, கத்தியோட 1000 பேர் உள்ளால புகுந்தாங்க, இப்படிப்பட்ட கதைகள்லாம் பேசினாங்க. அது மாதிரி மக்கள் வந்து அந்த கூட்டத்திலேருந்து தெரித்து ஓடும்போது கயர் கட்டப்பட்டிருந்தது, அதுல நிறைய பேர் தடுக்கி விழுந்தாங்க, அதுல இறப்புகள் வந்து அதிகமாச்சு. இப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இவங்க வந்து சமூக வலைதளங்கள்லையும் வெளியிலையும் வந்து பரப்பிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதுக்கும் இவர்கள் பேசினதுக்கும் என்ன ஆதாரம், என்ன உண்மை இருக்கிறது? அப்படி நீங்கள் குற்றம் சாட்டுறீங்கன்னா அந்த நபர்கள் யார்? இப்படிப்பட்ட விசாரணை எல்லாம் அவர்கள்ட்டத்தில் வந்து நிச்சயமாக கேட்கப்படும் போகும் அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் தேவைப்பட்டால் விஜய் அவர்களை A1 குற்றவாளியாக மாற்றுறதுக்கான அத்தனை திட்டங்களும் சிபிஐனுடைய கையில் வந்து இருக்கு. ஏன்னா இதனுடைய கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் தான். விஜய் அவர்களுக்கு நிச்சயமாக இது தெரியும், இங்கே என்ன திட்டமிட்டிருக்கோம், என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். சுமார் ஒரு 7 மணி நேரத்துக்கு பிந்தி தான் இவர் வந்தார். அப்போ யாருடைய பேரில் தவறு அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் உறுதியாயிருச்சு. அப்போ அமித்ஷா அவர்களுக்கு ஒரு திட்டம் இருக்கு. தவெக கட்சியை தங்களுடைய கூட்டணியில கொண்டு வர்றதுக்கு என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்ய வேண்டும், இவர்களை எப்படி லாக் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியும். அப்போ இந்த இதில் தான் வசமாக தவெக கட்சி சிக்கி இருக்கு. இதில் நிச்சயமாக அடுத்த கட்ட விசாரணை விஜய் அவர்கள் மீது பாயும் அப்படிங்கிறது உறுதி. ஏற்கனவே வந்து விஜய் அவர்கள்ட்ட டைம் கேட்டிருந்தாங்க, உங்களுடைய நேரத்தை சொல்லுங்க விசாரிக்கிறதுக்கு, இல்லை நான் இப்போ பிஸியாக இருக்கேன் அப்படின்னாரு. அப்படி சொன்னால் முடியாது, 2 வாரத்துக்குள்ளால எங்களுக்கு நேரம் ஒதுக்கணும், இல்லைன்னா எங்களுடைய விசாரணை வேற மாதிரியாக இருக்கும், வேற மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கக்கூடும் அப்படிங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு அச்சுறுத்தல் விஜய் அவர்களுக்கு நிலை நின்றுட்டு இருக்கு. இந்த அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இவர் இந்த கூட்டணியை பற்றி முயற்சிகள் நடந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இதை பற்றி எதையுமே சொல்லலை. ஏற்கனவே பாஜக சார்பில் சில நபர்கள் சென்னையில இருந்தே பேசிட்டு இருக்கிறாங்க. பாஜக அதிமுக கூட்டணிக்கு உள்ளால வந்தாச்சுன்னு சொன்னால் அது உங்களுக்கும் பயனாக இருக்கும், பாஜகவுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே RV Udhayakumar போன்றவர்கள் எல்லாம் என்ன பேசிட்டு இருந்தாங்க, திமுக ஆட்சிக்கு வந்தா விஜய் அவர்களை காப்பாற்ற முடியாது, அதனால விஜய் அவர்கள் எங்களுடைய கூட்டணிக்குள்ளால வரணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பேசினாரு. அப்போ அவர்கள் அந்த தொடர் முயற்சியை நிச்சயமாக எடுப்பாங்க. ஏற்கனவே நாங்கள் தான் முதல்வர் வேட்பாளர், விஜய் அவர்கள் தான் முதல்வர் அப்படிங்கிறத வந்து தவெக கட்சியினர் வந்து சொல்லிட்டாங்க. சொன்னபோது அந்த பேச்சுவார்த்தைக்கான கதவுகள் அடைக்கப்பட்டதாக நினைச்சாங்க. பேச்சுவார்த்தைக்கான கதவுகள் அடைக்கப்படலை. CBI விசாரணை கையில் இருக்கு. அந்த விசாரணை வச்சுக்கிட்டு அடுத்த கட்ட முயற்சிகளை வந்து நிச்சயமாக அமித்ஷா அவர்கள் செய்வார். அதற்காகத்தான் அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வராரு. சென்னையில் வந்து முதல் கட்டமாக அதிமுகவினுடைய கூட்டணியை வந்து சரி பண்ண போறாரு. அதிமுகவினுடைய கட்சிக்குள்ளால இருக்கக்கூடிய குழப்பங்கள், அங்க நீக்கப்பட்ட நபர்கள், குறிப்பாக டிடிவி தினகரன், OPS, Sengottaiyan இவர்களையெல்லாம் உள்ளால இணைக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு, நிச்சயமாக இணைச்சே ஆகணும். 2026 வெற்றியை வந்து நம்ம சுவைக்கணும்னா இதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறத வந்து உறுதிப்பட அவர் வந்து பேசிட்டு இருக்கிறாரு. அப்போ எடப்பாடியை கூப்பிட்டு அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி இந்த விஷயங்களை எல்லாம் சுமூகமாக அவர் மாற்றணும். அடுத்தபடியாக மற்ற கட்சிகள் தேமுதிக, பாமக இந்த கட்சிகளை உள்ளால கொண்டு வர்றது, தவெகவை நிச்சயமாக உள்ளால கொண்டு வர்றதுக்கு என்னென்ன விஷயங்களை வந்து செய்யணுமோ, தேவைப்பட்டால் துணை முதல்வர் பதவி கொடுத்து அவரை வந்து கூட்டணிக்குள்ளால வந்து இறக்கணும் அப்படிங்கிறத அமித்ஷா அவர்கள் திட்டமிட்டிருக்கிறாங்க. இதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏற்கனவே இந்த அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்காது அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில தான் எடப்பாடி அவர்களை மிரட்டி ஒரே தூக்கா தூக்கி கூட்டணிக்குள்ளால அமித்ஷா அவர்கள் கொண்டு வந்தாங்க. எடப்பாடி அவர்களை விட்டுட்டு செங்கோட்டையன் மூலமாக இங்க ஒரு அதிகார மையத்தை கட்சியில உருவாக்க முடியுமா, அவர்களை நம்மளோட இணைக்க முடியுமா அப்படிங்கிற முயற்சிகள் எல்லாம் அதற்கு முன்னால வந்து செஞ்சாங்க. அப்போ செங்கோட்டையன் மூலமாக தான் அடுத்த கட்டமாக இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் உள்ளால இணைக்கக்கூடிய வேலையை நம்ம ஒரு முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கான வேலைகள் நடந்தது. அதில் செங்கோட்டையனுடைய விக்கெட்டே வந்து காலியாச்சு. இப்போ விக்கெட்டான அத்தனை நபர்களையும் உள்ளால சேர்க்கறதுக்கான முயற்சிகளை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுதான் கூட்டணிக்கு மிகப்பெரிய வலுவாக அமையும். இல்லைன்னா திமுக வந்து இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குது, திமுகவை வீழ்த்த முடியாது, என்ன போராட்டம் போராடினாலும் அவர்கள் வெற்றி பெறது உறுதி அப்படிங்கிற மனப்பான்மையில் வந்து அமித்ஷா அவர்கள் இருக்கிறார். ஏற்கனவே பீகாரில் வந்து அவர்களுக்கு வெற்றி கை கொடுத்த நிலையில் கேரளா, தமிழ்நாடு, மேற்கு வங்கம் இந்த மாநிலங்களை வந்து கைப்பற்றணும் அப்படிங்கிறதுல மிக தீவிரமாக அமித்ஷா அவர்கள் இறங்கி இருக்கிறாரு. அதுக்கான களப்பணிகளை மேற்கொண்டிருக்கிறாரு. SIR மூலமாக இங்கே என்னென்ன செய்ய முடியும்னு சொல்லி ஒரு பக்கம் திட்டம் நடக்கு, இந்த கூட்டணி மூலமாக நம்ம என்ன சாதிக்க முடியும் அப்படிங்கிறது மாதிரியான வேலைப்பாடுகள் இன்னொரு இடத்துல நடக்கு. அதற்கு மிக பக்கபலமாக இந்த CBI விசாரணை இப்போது போய்கொண்டிருக்கிறது. இந்த CBI விசாரணையில் நிச்சயமாக இவர்கள் லாக் பண்ணப்படுவாங்க. லாக் பண்ணி அப்படியே தூக்கி அமித்ஷாவினுடைய கையில் இவர்களை ஒப்படைக்கிற மாதிரியான சூழ்நிலை உருவாகும். அதற்கான வாய்ப்புகள் தான் இப்போ இருக்கிறதாக தெரியுது. ஆனாலும் வரக்கூடிய நாட்களில் இந்த கூட்டணி கணக்குகள் எப்படி எப்படி மாறும், என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிப்போம், பார்ப்போம். அதை பற்றி உங்களோடு பகிர்ந்து கொள்வோம். இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.